பணி நிரந்தரம் அப்படின்றது முற்றிலுமா கேள்விக்குள்ளாக்கப்படுது அரசு வந்து தனியார் மயமாக்கல் பண்ணும்போது அதுல நாங்க உட்புறவு தொழிலாளர்களுக்காக பி எஃப் ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நிறைய ஒப்பந்தங்களை முன்னிட்டு சொன்னாலுமே கூட தனியார் மயமாக்கல் அப்படின்றது எப்போதுமே ஒரு அச்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம் தான் தனியார் மயமாக்கல்ல ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரல் அப்படின்றது அங்க ஒடுக்கப்படும் அப்படின்றது நம்ம வரலாற்று ரீதியா பார்த்துக்கிட்டே இருக்கோம் அதனால கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை கருத்துல எடுத்து தூய்மை பணியாளர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் உரிமையையும் நிலைநிறுத்தணும் அப்படின்னு நாங்க தனியார் ஒரு நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அது ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஊழியர் அதாவது சென்னையில வந்து மொத்தமாக ஒரு பதினேழாயிரம் ஊழியர் இருப்பாங்களா அந்த பதினேழாயிரம் ஊழியர்களில் ஒரு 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 ஊழியருக்கு குறைந்தபட்ச ஊதியமாக ஒரு முப்பதாயிரம் வச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு எல்லா பணியாளர்களும் சேர்த்து மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அதாவது ஆண்டுக்கு அறுநூறு தான் வருது அறுநூறு கோடிக்கு அரசு திமுக அரசு செஞ்சிருக்கலாம் ஆனால் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு தனியார்ட்ட தாரை வருது என்ன அதுக்கு காரணம் கமிஷன் அது வரக்கூடிய கமிஷன் இந்த துறை சார்ந்த அதிகாரி இது வரைக்கும் அவங்க வந்து பதிமூணு நாட்களா போராடுறாங்க துறை சார்ந்த அதிகாரி இன்னும் யாரையும் போய் சந்திச்சது இல்லை அவங்க இந்த துறை சார்ந்த அதிகாரி இந்த மாநகராட்சியை சேர்ந்தவங்க திருச்சி மாநகராட்சி சேர்ந்தவங்க இன்னும் போய் பார்க்கல அவரும் பாக்கல சிஎமும் போய் பார்க்கல இன்னும் யாருமே அவங்கள போய் கண்டுக்கல அது துறை சார்ந்த இல்லாத அவரு சேகர்பாபு போய் போய்விட்டாரு அவர் போய் என்ன சொல்றாரு அந்த மக்கள்தான் அவங்க போராட அனுமதிச்சதே உங்களுக்கு பெரிய விஷயம் இதே அதிமுக பிரிவாருந்தா நாங்க போராட விட்டுருப்போமா அவங்க விட்டுருப்பாங்களா இதெல்லாம் என்ன கேள்வி மக்கள்கிட்ட போய் பேசுற பேச்சா அவங்களோட போராட்ட கோரிக்கையெல்லாம் கேட்டு நிறைவேற்றணும் அதான் ஒரு உங்க ஆட்சியினோட வேலை போய் நாங்க போராட விட்டதே அனுப்பி அங்க போராடக்கூடிய பெண்களுக்கு கழிவறை கிடையாது கழிவறை இருந்துச்சு இது போராட்டம் நீடிக்குன்னா போராட்டம் நிறுத்தடிக்கணும்னு செய்கிற வகையில அவங்க கழிவறை இருந்ததை கழிவறை எடுத்துட்டாங்க அங்க உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி அதான் மாதிரி அங்க பணிகள் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் இருக்காங்களே தூய்மை பணியாளர்கள் இல்லனா சென்னையே கிடையாது ரிப்பன் பில்டிங்கிற ஒரு பில்டிங்கே கிடையாது அங்க வந்து உள்ள பணியாளர்கள் அப்ப அதுல வந்து பணி செய்யக்கூடிய மக்கள் யார் யாரும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்ப வந்து திமுக அரசு அவங்களுக்கு எதிரானிக்குதா திமுக அரசு அவங்களுக்கு எதிரானிக்குதா அங்க உள்ள மக்களை சென்னை நகரத்தில் இருந்த மக்களை செம்மஞ்சேரி கல்லுக்குட்டை சென்னை ஓரமா வெளியில தூக்கி போட்டுருச்சு இங்க வந்து வெளியே வெளில அங்க சென்னைக்கு இப்ப கூறுபடியா இருந்தவன் எல்லாம் ஓரத்துல போயிட்டான் சென்னைக்கு வாழ்வாதாரமே குலைக்கு வந்தவன் உள்ள இருக்கான்

அரச திமுக அரசு தமிழ்நாடு அரசு திமுக அரசு பணிகளின் பணியை நிரந்தரம் செய்ய தனியார் மயமா எனும் அரசு சுயமா இங்கே தனியார் மயமா செய்யும் அரசு சுயமா மலையில் நிறைந்து வெயிலில் காய்ந்து நனைந்து வெயிலில் காய்ந்து தோறும் குப்பை எல்லாம் குப்பையை எறியது தமிழ்நாடு அரசு திமுக அரசு நூற்றை பணியாற்றிய நிரந்தரம் செய் நிரந்தரம் செய் ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் அரசு சட்ட கல்லூரி மாணவர்கள் நடத்துகின்ற உழைக்க மக்களை நிற்காது தனியார் இனந்தாரை பார்க்காது தமிழ்நாடு அரசு திமுக அரசு அரசு திமுக அரசு

அரசு சட்ட கல்லூரி மாணவர்கள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் திருச்சி அரசு சட்ட கல்லூரி மாணவர்களின் ஆர்ப்பாட்டம் மாணவர்களின் வெள்ளட்டம் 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 போராட்டம் போராட்டம் நீதி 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 வேண்டும் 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 சுத்தம் செய்யும் தொழிலாளி தொழிலாளி வேண்டும் நீதி வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் சுத்தம் செய்யும் தொழிலாளர் நீதி வேண்டும் நீதி வேண்டும் பதில் பதில்

நிறைவேற்று வரிக்காதே வடிக்காதே வரிக்காதே வரிக்காது கார்பரேட் நிறுவனத்திற்கு பொறியாளர்கள் தொழிலாளர்கள் உரிமையை பறிக்காதே பறிக்காதே ஆர்ப்பாட்டம் விருத்தி அரசு சட்ட கல்லூரி மாணவர்களின் ஆர்ப்பாட்டம் மாணவர்களின் வந்திக்காதே வந்தே உழைக்கும் வர்க்கத்தை வந்திக்காதே உழைக்கும் ஏமாற்றாதே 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 வாக்களித்த ஏழைகளை ஏமாற்றாதே வயிற்றில் அடிக்காது அடிக்காத நிரந்தரம் கைந்தி எங்கள் பணியை நிரந்தரம் கை எங்கள் கைவிடு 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 தனியார் மயமாக்கும் எண்ணத்தை கைவிடு வந்திக்காதே வந்த வந்தில் சொல் நீதி அரசத்தம் செய்யும் பாதுகாத்திர வைத்த பாதுகாத்த வைப்பார்களே தொழிலாளர்களே வங்கி காதே வங்கி காதேற்று நிறைவேற்று கோரிக்கையை நிறைவேற்று வை காதே பணி காதேசத்துக்காக